ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா நம்மளோட kurti கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா அனார்கலி, அம்பர்லா அந்த மாதிரி எல்லா டைப்ஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸுமே இருக்குங்க. இந்த கடையில் தான் நான் எப்போதுமே வாங்குவேன். ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா ட்ரெஸ் இல்லைன்னா நம்ம எல்லாம் வந்து சைஸஸ் பெருசாக இருக்கவங்களாம் முன்னாடியிலேருந்து எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். ஆனால் எனக்கு அந்த கவலையே இல்லை. ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனாக டக்குன்னு அங்கே போய் ஒரு kurti எடுத்துக்கலாம், ஒரு டாப் எடுத்துக்கலாம் அப்படின்னு எனக்கு கொஞ்சம் கேஷுவலாகவே இருக்கும். அந்தளவுக்கு இங்கே கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. நான் வந்து திருச்சியில் பெரிய கடை வீடியோவும் போட்டிருக்கேன். அதில் உங்களுக்கு ஒரு டாப் கூட காட்டியிருப்பேன். ஒன்றுமே இருக்காது, கலரும் நல்லா இல்லை, 2000 ருபீஸ் வந்துச்சு. இங்கே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்களே பாருங்கள். எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸாக இருக்கும், கலர்ஸ் நல்லாயிருக்கும், டிசைன்ஸ் வந்து நிறைய பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு சைஸுக்கு மேலே போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், பர்டிகுலர் கலர்ஸ் தான் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் டிசைன்ஸ் தான் இருக்கும், நியூ அரைவல்ஸ்லாம் இருக்காது. கலர்ஸுமே அவங்க கொடுக்கறத நம்ம போட்டாகணும். ஆனால் இங்கே பொறுத்த வரைக்கும் நிறைய கலர்ஸ் பார்க்கலாம், டிசைன்ஸ் பார்க்கலாம், மாடல்ஸுமே பார்த்தீங்கன்னா நியூ மாடல்ஸ் இருக்கும். இந்த டாப்லாம் வந்து இப்போ ட்ரெண்டியாக வந்திருக்குது, ஷாலோட வருது. 8XL வரைக்குமே இருக்குது. இதே 8XL நம்ம வெளியே போய் வாங்குறோம் அப்படின்னா 2000 ருபீஸ் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ்க்குள்ளேயே நீங்கள் ஷாலு, பேண்ட்டு ப்ளஸ் டாப்ஸ் எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஷாலோடையே வர்றதுனால நீங்கள் ஒரு 800 ருபீஸ்க்குள்ளேயே ஒரு டாப்போட வேலையை முடிச்சிடலாங்க. அதுவும் 8XL வரைக்கும் இருக்குது. உங்களுக்கே ரேட் இங்கே ரொம்பவே கம்மி தான். நார்மல் டிசைன்ஸில் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு 650 கூட இங்கே நல்ல டாப்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். நான் எப்போதுமே திருச்சியில் விலை கம்மியாக இருக்கக்கூடிய கடைகள் பார்ப்பேன் இல்லைங்களா. மாதத்தில் 2 நாளாவது இங்கே ஒரு வாட்டி வந்துடுவேன். வரப்போ வீடியோ எடுக்கலனாலும் ஒரு 2 மாதத்துக்கு ஒருக்கையாவது உங்களுக்கு அப்டேட் கொடுத்துடணும், புதுசாக வந்த கலெக்ஷன்ஸை காட்டிடணும்னு சொல்லி நான் கேட்டு தான் உங்களுக்காக நான் வந்து காட்ட சொல்லியிருக்கேன். பாருங்கள், நீங்கள் பார்க்குறப்ப தெரியும் அதோட டிசைன்ஸு, அதோட கலெக்ஷன்ஸு இத்தனை சைஸ் இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அம்பர்லா மட்டும் இல்லை, அனார்கலி மட்டும் இல்லை, ஆலியா மட்டும் இல்லை, எல்லா டிசைன்ஸுமே இருக்குங்க. இப்போ காலேஜ் போகிற பொண்ணுங்கள்லாம் டெய்லியும் டாப் போடுவாங்க. அவங்களுக்கு வித்தியாச வித்தியாசமாக நியூ மாடலாக வேணும் இல்லைங்களா, அது எல்லாமே இங்கே இருக்குது. ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி தான். இது வைலட் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ ஃப்ளோரியாக இருக்குது பாருங்கள். நல்ல லென்த்து 5XL. இது நம்ம வந்து வெளி கடைங்கெல்லாம் போனோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த சைஸுக்குலாம் வந்து இவ்வளோ டிசைன்ஸ் கிடைக்காது. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்ல டிசைன்ஸ் எல்லாமே கிடைக்குது. அதனால தான் நான் வந்து வரப்பெல்லாம் வீடியோ எடுத்து உங்களுக்காக கொடுக்கணும். நல்ல கடை அப்படி இருக்கிற சில கடைகள் வந்து விளம்பரம் பண்ண மாட்டாங்க, நல்ல பொருள் வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த கடைக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோக்கு கஸ்டமர் இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ரியலைஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நல்ல பொருள் இருக்குது உங்ககிட்ட கொண்டு வந்தால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ உங்களுக்கு கொண்டு வந்தேன். ஸோ லாஸ்ட் டைம் நான் ஒரு டாப் போட்டிருந்தப்போ கேட்டிருந்தீங்க, நான் அந்த எண்ணெய் காய்ச்சுற வீடியோலையா இருக்கட்டும், எதில் போட்டிருந்தாலும் உங்கள் டாப்பில் எங்கே வாங்குறீங்க, எங்கே வாங்க, இந்த கடையில் தாங்க நான் வாங்குறேன். நிறைய பேத்துக்கு நான் அந்த கடையை ரெஃபரன்ஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் போங்க, அந்த கடையில் ரேட் கம்மியாக இருக்கும். என்னை பார்க்குறவங்களும் கேட்பாக்கா, பெரிய சைஸு மாடல் மாடலாக போடுறீங்களே, நீங்கள் எங்கேக்கா எடுக்கிறீங்கன்னு நிறைய பேர் கேட்பாங்க. நான் இந்த கடையில் தான் எடுக்கிறேன், ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும், துணி வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்மளுக்கு ரேட் கம்மியாக இருக்குங்கனால துணி நல்லா இருக்காதுன்னு இருக்கு. துணிலாம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி. ஸோ அவங்களால ஏன் ரேட் கம்மியாக தர முடியுதுன்னா நேரடியாக ஹோல்சேல்லேருந்து வாங்கிட்டு வர்றதுனால அவங்களால கொடுக்க முடியுது.
மற்றபடி வந்து இவங்க வந்து ஒரு குட்டி கடை தான் வச்சுருக்காங்க. நிறைய கண்ணாடி போட்டு நிறைய ஸ்டாஃப் போட்டு அதை வைக்கிறாங்கன்னா அதுக்கேற்ற ஒரு ரேட் கண்டிப்பாக வச்சு தான் ஆகணும். பட் இவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஷாப் அப்படிங்கிறனால ரேட் கம்மி தான். இந்த கடை எங்கே இருக்குன்னு உங்களுக்கு கரெக்ட் லொக்கேஷன் எங்கன்னா ஜேஜே கட் பீஸ்க்கு எய்த்தாப்புல ஒரு சந்து போகும் இல்லைங்களா, அதுக்குள்ளே போனால் கூட நம்ம தைலா சில்க்கு ஜீவன் ஹாஸ்பிட்டலுக்குள்ளெல்லாம் வரலாம். அது உள்ளே வந்தோடனே இப்போ மங்களன் மங்கள் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. அந்த கடைக்கு பின்னாடி, அதாவது ஏகே ஜுவல்லரிக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. திருப்பூர் காட்டன் கேட்டு போங்க. இல்லைன்னா அந்த கேஎம்எஸ் பிரியாணி இருந்துச்சுல்ல, அந்த கடைக்கு பக்கத்து கடை தாங்க. அங்கே ஒரு மதர்சா கூட இருக்கும், அதுக்கு பக்கத்து கடை தான் இது. இவ்வளோ அட்ரஸ் சொல்லிட்டேன். இதுக்கப்புறமும் எனக்கு அட்ரஸ் தெரியல அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்லையாவது வைக்கிறேன், கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணி பாருங்கள். இவங்கக்கிட்ட இது மட்டும் இல்லை, கேர்ள்ஸுக்கு தேவையான எல்லாமே A to Z inner வேர்லேருந்து அதுக்கப்புறம் பேண்டிஸ் எல்லாமே இருக்குங்க. நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். லெக்கின்ஸு, டாப்ஸு, ஷால்ஸு, கேர்ள்ஸுக்கு தேவையான அனைத்துமே இருக்குது. ஸோ ஷாலெல்லாம் பார்த்தீங்கன்னா 70, 80, 100 அந்த மாதிரி ரேட்டு தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெக்கின்ஸு கண்டிப்பாக நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். போட்டு கிழிச்சாலும் அடித்து துவைச்சாலும் ஒன்றுமே ஆகாதுங்க. அந்த மாதிரி நம்மளுக்கு ஜாயிண்ட்லாம் நூல் விடும் தெரியுங்களா, நாளா வாழவா அந்த மாதிரிலாம் இல்லை, மெட்டீரியல் சூப்பராக இருக்குது. அதுக்காக தான் நான் உங்கள்கிட்ட இந்த வீடியோ நான் காட்டணும்னு நினச்சேன். அதே மாதிரி உங்களுக்கு குட்டி குட்டி பசங்களுக்கு தேவையான விஷயங்களும் இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள்.